வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கடைசி நேரத்தில் ராகவனை வந்து காப்பாற்றுறதுக்காக மாறன் வந்து குமரனுங்கிற ஒருத்தர் வந்து அழைச்சிட்டு வந்து வந்திருக்காங்க. அவங்க வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்க தான் வந்து முக்கிய திருப்பமாக அமைய போகிறாங்க, இவரை வச்சு பர்ஃபார்ம் பண்ணிக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே இவரை நான் விசாரிக்கணும்னு அந்த இடத்துல கோர்ட்டில் வந்து சொல்கிறாங்க மாறனோட வழக்கறிஞர். அப்போன்னு பார்த்து ஆப்போசிட்லேருந்து டக்குன்னு ஒருத்தவங்க எந்திரிக்கிறாங்க. விஜயோட வழக்கறிஞர் ஏஞ்சி வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி கடைசி நேரத்தில் இது மாதிரிலாம் நம்ம எந்த விதமான சந்தர்ப்பத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து கடுப்பாயிட்டார். எதுக்காக, ஏன் இப்போ நான் என்ன செய்யணும்னு நீ சொல்கிற? சார் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், இது மாதிரி புதுசாக ஒரு ஆளை எடுத்துகிட்டு வந்து விசாரிக்கணும்னா நம்ம கிட்ட முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்கணும், இது மாதிரி பேப்பர் வந்து போட்டிருக்கணும். எதுவுமே பண்ணாமல் இவங்க கடைசி நேரத்தில் ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா இது எந்த வகையில் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கே புத்திமதி சொல்கிற அளவுக்கு நீ பெரிய பாயிண்டெல்லாம் எடுத்து பேசுகிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இங்கே கொடுக்குற நேரத்தில் யாராவது வந்து பேசுனாங்கன்னா அது உண்மையிலேயே வந்து ஒர்த்தானதாக இருந்துச்சுன்னா அவங்கள விசாரிக்கணுமா வேணாமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். ஒருவேளை என் இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு பரீட்சையில் பாஸ் ஆகணும். பாஸ் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் உட்காந்து புத்திமதியெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் கீழே உட்காந்து கேட்டுக்கிறோம். நான் என்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, அது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. உங்கள் வேலை என்னையோ அதை மட்டும் பார்த்துட்டு நிப்பாட்டினீங்கன்னா எல்லாருக்கும் பிரயோஜனம். யாருப்பா இவர் அப்படின்னு சொல்கிறப்ப இவர் பேர் தான் குமரன். சரின்னு சொல்லிட்டு குமரன் குமரன் 3 வாட்டி வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து கூண்டில் வந்து ஏறுறாங்க. விஜய் வந்து முக்காடு போட்டுட்டு அப்படியே எட்டி பார்க்குறாங்க. என்னடா அது, நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற ஆள் வந்து என்ன சொல்லுவான்னு தெரியலையே, அவன் வேற வசமாக வந்து சிக்கிட்டான், நம்ம பேரை சொல்லிட்டானா இங்கேருந்து அப்படியே உள்ளெல்லாம் போவேணாம், ஓடி போயிடலாம், சேர்லலாம் உட்கார வேணாம், தள்ளி நின்னே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது டக்குன்னு வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல மாறனோட வழக்கறிஞர். சொல்லுப்பா, உன் பேர் தான் குமரனா? ஆமாம், என் பேர் தான் குமரன். நீ தான் ராகவன் வந்த காரை இது மாதிரிலாம் பண்ணதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. வாயை திறந்து பேசுப்பா, உன்னை ஆமான்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு. ஆமாங்க, நான் தான் காரணம், ராகவனுக்கும் இதுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க நம்ம மாறன்லேருந்து எல்லாரும். அடுத்தது ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி உன்னை இது மாதிரி செய்ய சொன்னது யார், அதை முதல்ல கேட்கணும்ல, நான் கேட்டாச்சு, நீ பதில் சொல்ல போறியா இல்லையான்னு சொன்னோன்னே, என்ன இது மாதிரி செய்ய சொன்னது ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது, இந்த கேஸ் எங்கெங்கேயோ போகுது, இன்றைக்கி நீங்கள் முடிவு சொல்கிறேன், நீங்கள் இது முடிவை நோக்கியே போகல, இது வளவலன்னு போய்கிட்டே இருக்குது அப்படின்னு விஜயோட வழக்கறிஞர் சொல்லும்போது, இப்போ தான் சரியான பாதையில் வந்து போயிட்டுருக்கு, கொஞ்சம் நேரம் அவர் விசாரித்து எல்லாத்தையும் வந்து நீ பேப்பரில் எழுதி வச்சுக்க, அதுக்கப்புறமேட்டுக்கு குமரன் கிட்ட நீ என்ன கேள்வி கேட்கணுமோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லு.
சரின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாரு. ஒரு பக்கம் இதெல்லாம் பொண்ணுன்னா அவங்க பேர் என்ன? பேரெல்லாம் எனக்கு தெரியாது, ஃபோட்டோ இருந்துச்சுன்னா காட்டுவியா? அவங்க ஃபோட்டோலாம் நான் எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதுக்கு போதிய வகையில் சந்தர்ப்பம் வந்து கொடுக்கணும். இப்போ ராகவனுக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லை. யதார்த்தமாக அவர் வந்துக்கிட்டு இருந்தார். கடைசி நேரத்தில் இவங்க சில பேரை வச்சு ராகவனுக்கும் பாண்டியனுக்கும் முன்பகை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இதான் நடந்த உண்மை. இதை வச்சு நம்ம ராகவனை நீங்கள் வெளியில் வந்து விடலாம், அட்லீஸ்ட் ஜாமீனாவது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது ஓகே நீங்கள் உட்காருங்க, ஆப்போசிட் வழக்கறிஞர் நீங்கள் ஏதாவது குறுக்கு கேள்வி கேட்கணுன்னா கேளுங்க. தம்பி உனக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அதை முதல்ல சொல்லுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் பணம்லாம் கொடுக்கவே இல்லைங்களே, நடந்த உண்மையை மட்டும்தான் நான் சொன்னேன். கடைசி நேரத்தில் இதுதான் நடந்த உண்மைன்னு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பேசும்போது வீரா வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சதுனால ஒரு ஃபார்ம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த காரை வந்து சர்வீஸ் வந்து விட்டுருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிற விஷயம் எல்லாமே வந்து அதில் தெள்ள தெளிவாக வந்து எழுதியிருக்கு. சார் இவங்க இப்படியெல்லாம் பொய் சொல்கிறாங்களே அப்படின்னா காரை சர்வீஸ் விட்டப்ப அந்த பேப்பரில் இது மாதிரிலாம் எதுவும் இல்லவே இல்லை, இவங்க சும்மா தான் வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்துலேருந்தே வந்து தெளிவாக வந்து தெரிய வருது. இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டான விஷயம் தானே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இல்லாமல் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப அன்னைக்கு ராகவனை கூட்டிகிட்டு போகிறப்ப காரை வந்து இருந்திருக்கு, காரையும் தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ அங்கே எதுவும் இல்லைங்கிறது பதிவாயிருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து காட்டுறாங்க. கார் சர்வீஸ் பண்ணப்போ உண்மையிலே இல்லைன்னு தான் வந்திருக்கு. இதை யாரோ ஒருத்தவங்க மறைச்சிருக்காங்க. இந்த மறைச்சதுலேருந்தே வேற யாரோ ஒருத்தவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அச்சச்சோ, நம்ம தான் காரணம்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா? வீரா எப்படி இவ்வளோ வந்து துல்லியமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி விஜி வந்து அரண்டு போயிடுறாங்க அந்த இடத்துல. அப்போனா ராகவனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கக்கூடாது. ராகவன் வெளில வந்தாருன்னா எல்லாத்தையும் வந்து கலைச்சிருவார். என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசில்? ராகவன் வெளில வந்தால் எல்லாத்தையும் வந்து கலைச்சிருவாரா? நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, அதுதான் வந்து தப்பு. என்ன செய்யணும்னு நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போதைக்கு ராகவன் தப்பு செய்யலைங்கிறது உண்மையாயிடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உண்மையான தப்பு செஞ்சவர் யாருன்னு தெரிய வர வரைக்கும் ராகவனுக்கு நான் இப்போ ஜாமீன் ஏற்பாடு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் காவல்துறைக்கு நான் இப்போ ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு கொடுக்கணும் வாங்கன்னு சொன்னோன்னே ஒரு அதிகாரி வராங்க. சொல்லுங்கய்யா, என்ன செய்யணும்? இப்போ குமரனை ஒரு 4-5 நாள் வச்சு விசாரிங்க. விசாரிச்சுட்டு இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா எனக்கு அவங்க பேர் வந்து ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
விஜய் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அச்சச்சோ இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அண்ணா யாராண்ணா இருக்கும், யார் வந்து இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து திங்க் பண்ணுறப்ப ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க என்ன பேருன்னு சொல்லி ஆர்வமாக வந்து கேட்குறதுக்கு. விஜய்ங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அந்த ஒரு நபர். விஜய் தான் இது எல்லாத்துக்குமே காரணமா, அவள் இந்த பிரச்சனையை வந்து தலையிட்டு இருக்காளா, சும்மா விடக்கூடாது, விஜய்ங்கிறவங்க யார் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம மாறன் வந்து எங்கள் குடும்பத்தை வந்து ரொம்ப நாளாக வந்து பழி வாங்கணும்னு இருந்தா, ஆனால் இதுக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இருக்குமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் இப்போ தான் தெரியுது இவர் மூலியமா சம்மந்தம் இருக்குன்னு, எங்களுக்கே வந்து ஆச்சரியமாக தான் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். சரி ராகவனை இப்போதைக்கு நான் வெளியில் வந்து விட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் மாட்டுக்கும் வெளியில் வராங்க. டேய் நான் என்னமோ ஏதோ நினச்சிட்டேன்டா, ஆனால் நீங்கள் எல்லோரும் வந்து உறுதுணையாக இருந்ததுனால தான் நான் இப்போ வெளியில் வந்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கண்மணி ரொம்ப சந்தோஷப்பட போகிறா அப்படின்னு சொல்லும்போது பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் அந்த விஜயை வந்து பிடிக்கணும்னு நான் உத்தரவிடுறேன் அப்படின்னு அவர் வந்து சொன்னதுனால இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு விஜய் வந்து வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. விஜய் எப்படி இருந்தாலும் இங்கே தானே இருப்பா அப்படின்னு சொல்லும்போது வீரா விஜய் ஓட்டுறதை பார்த்துட்றாங்க. சார் சார் விஜய்ங்கிறவ ஓடுறா சார், அவள் ஓடிட்டானா பிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ அவங்க வேற பார்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாட்டுக்கு ஒரு கார் எடுத்துகிட்டு சல்லுன்னு வந்து கிளம்புறாங்க. அதிகாரியெல்லாம் பின்னாடி வந்து போய் பார்க்குறாங்க, எங்கே போக முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு மாறனும் ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே விஜய் வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அச்சச்சோ போலீஸ்டேருந்து கூட தப்பிச்சிடலாம் போல இருக்கு, இவங்ககிட்டேருந்து தப்பிக்க முடியாது போலையே, பசங்களா சீக்கிரம் வண்டி எடுத்துகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. செம மாதம் எக்ஸ்ட்ரா நிறையா வந்து கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.